வணக்கம் ஜோதிட நண்பர்களே. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சூரியன் சுக்கிரன் இணைவதால் ஏற்படும் நன்மைகள் மற்றும் தீமைகள் என்னென்ன அப்படின்றத பார்க்க போறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்க. இப்போ நான் சொல்ற பலன்கள் வந்து, அதாவது திருமணம், பொருளாதாரம் ரெண்டுத்தையுமே எடுத்துக்கினா, திருமணம் பொருளாதாரம் ஆண்களுக்கு வந்து பொருந்தும், பெண்களுக்கு வந்து திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து பொருந்தாது. ஏன்னா திருமணத்திற்கு அதாவது கணவனுக்கு காரகன் வந்து செவ்வாய் பகவான், சரிங்களா? அதாவது பெண்ணுக்கு, சரிங்களா? ஸோ அதனால பொருளாதாரம் பத்தி சொல்லும்போது அதை வந்து நீங்க எடுத்துக்கலாம், சரிங்களா? சரி, சூரியன் சுக்கிரன் இணைவதால் ஏற்படும் நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே சூரியன் சுக்கிரன் இணைந்தாலே ஒருவர் ஆடம்பர பொருட்களுக்கு வந்து அதிகமாக ஆசைப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆடம்பர பொருட்களை வந்து வாங்கி அனுபவிக்கும் யோகமும் வந்து இவங்களுக்கு இருக்கும், சரிங்களா? அதற்கு பிறகு கலைகளில் விருப்பம் கொண்டவர்களாக இருப்பார்கள். பெற்றோரிடம் இருந்து அனுகூலங்கள் பெறுவராக இருப்பார்கள். பொதுவாக வந்து தன் சூரிய பகவான் வந்து பார்த்தீங்கன்னா தந்தைக்கு காரகன். சுக்கிரன் இணையும் போது அதீதமான தந்தையுடைய அன்பு வந்து கண்டிப்பாக அவர்களுக்கு கிடைக்கும். ஒரு சில நேரத்தில் சில சண்டை சச்சரவுகள் இருந்தாலுமே முழுமையான ஆதரவு வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமா இவருக்கு கிடைக்கும், சரிங்களா? தந்தையால் அனைத்து சுக சௌகரியங்களும் கிடைக்கும். அவருடைய சொத்துக்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். பெண்களுடன் பழக்க வழக்கங்கள் வந்து கண்டிப்பாக ஏற்படும். நல்ல பெண்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நட்பாகவும் இருப்பார்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், பொருள் வரவுகள் நிச்சயமா இருக்கும். அந்நிய பொருட்களை வந்து பயன்படுத்துவதில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். விலை உயர்ந்த சொகுசு வாகனங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வாங்குவாங்க. பொது மேடைகளில் இவர்களது திறமைகளை வந்து வெளிக்காட்டி பொருள் ஈட்டக்கூடியவர்களாக கண்டிப்பா இருப்பாங்க, சரிங்களா? உடல் ரீதியான பிரச்சனைகள் அப்படின்னு வரும்போது கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கண்களை புரை வரத்து, இல்லைன்னா வந்து நீர் வடியத்து, இது மாதிரியான பிரச்சனைகள் வந்து எதிர்காலத்துல வந்து, அதாவது வயசானவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 60 வயசுல ஒருத்தருக்கு இந்த மாதிரியான பிரச்சனை வருதுன்னா உங்களுக்கு 40, 45 வயசுலேயே இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால கண்களை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாதுகாப்பாக தண்ணீரை கொண்டு கழுவி நல்லா சுத்தமாக வச்சுக்கோங்க, சரிங்களா? சரி, இப்போ வந்து திருமண வாழ்க்கைக்கு வந்து வருவோம். இந்த திருமண வாழ்க்கை சொல்றது ஆண்களுக்கு தான் வந்து பொருந்தும், பெண்களுக்கு வந்து பொருந்தாது, சரிங்களா? ஒருவேளை வந்து சூரியன் சுக்கிரன் கணவனுடைய ஜாதகத்துல வந்து இருந்ததுன்னா, ஸோ இதை வந்து நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணீங்க, இது வந்து உங்களுக்கு வந்து உதவும். ஒரு ஆணுடைய ஜாதகத்துல சூரியனும் சுக்கிரனும் இணைந்தால் ஒரு ஆண் வந்து எப்படி வந்து ஒரு பெண் அமையணும் அப்படின்னு ஆசைப்படுவார் அப்படின்னா, அந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோபக்கார குணங்களோட இருந்தாலும் கொஞ்சம் நல்லவங்களா இருக்கணும் அப்படின்னு வந்து நினைப்பாங்க. கொஞ்சம் நல்ல ஒரு பண வசதி உள்ள ஒரு பெண் வந்து அமையணும். அதற்கு பிறகு ரொம்ப டீசெண்டாக வந்து இருக்கணும். ரொம்ப வந்து குறும்புத்தனம், பிடிவாத குணம் இருந்தாலும் நமக்கு கட்டுப்பட வேண்டும் அப்படின்ற எண்ணம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆணுக்கு வந்து கண்டிப்பாக இருக்கும். கோபம், பிடிவாதம் எண்ணம் உள்ள பெண்களை வந்து அதிகமாக விரும்பவும் வந்து இவங்க செய்வாங்க. சில நேரத்தில் இந்த மாதிரியான பெண்களை வந்து காதலிச்சாங்க அப்படின்னா சில நேரத்தில் பிரச்சனைகளில் வந்து மாட்டிப்பாங்க.
என்னதான் வந்து ஒரு பெண் வந்து அழகா இருந்தாலும் அந்த பெண் வந்து குணம் வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்கணும். கொஞ்சம் அனுசரித்து போகிற குணம் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கணும். கோபமாக வந்து நீங்கள் அப்படி செலக்ட் பண்ணும்போது அவங்க கூட வாழும்போது தான் அதனுடைய வலிகள் வந்து தெரியும். சில நேரத்தில் வந்து சண்டை சச்சரவு அதிகமாக போடும்போது இவங்க வந்து நம்மளுடைய குடும்பத்துக்கு வந்து செட் ஆக மாட்டாங்களோ அப்படின்ற எண்ணம் வந்து இவங்களுக்கு தானாகவே வந்து தோன்றிவிடும். அழகாக இருக்கும் பெண்களை வந்து இவங்க விரும்பவர்களாக கண்டிப்பாக இருப்பாங்க. சரிங்களா? அதாவது இவங்க வந்து நல்ல ஒரு அமைதியான குணம் வந்து வேணும் அப்படி, அதுக்கப்புறம் வந்து எந்த பிரச்சனையும் வந்து பண்ணக்கூடாது, சண்டை சச்சரவுலாம் போடக்கூடாது அப்படின்ற எண்ணம் வந்து கண்டிப்பாக அப்படியாப்பட்ட பெண்களை தான் வந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படின்ற எண்ணமே வந்து இவங்களுக்கு இருக்காது. பொண்ணு வந்து ரொம்ப அழகாக இருந்தால் போதும், முகலட்சணமாக இருந்தால் போதும், தேஜஸோடு இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கிறதுனால தான் இவங்க வந்து தவறான பெண்களை வந்து சூஸ் பண்ணிட்டு பெரிய பிரச்சனைகளில் வந்து மாட்டிக்கிறாங்க. ஆண்களுக்கு சொல்ல வேண்டியது ஒன்றே ஒன்று தான், தயவுசெய்து இந்த மாதிரி கோபம், பிடிவாதம், ரொம்ப முரட்டுத்தனமான எண்ணங்கள் கொண்ட பெண்களை வந்து சூஸ் பண்ணாதீங்க. சரிங்களா? ஆல்மோஸ்ட் நீங்கள் அழகான பெண்ணை தான் வந்து சூஸ் பண்ணுவீங்க. சரிங்களா? ஆனால் வந்து இந்த மாதிரியான குணங்களை வந்து நீங்கள் வந்து பெண்கள் கிட்ட எதிர்பார்க்க மாட்டீங்க. ஸோ அழகாக இருந்தால் போதும் நமக்கு, பண வசதி கொண்ட பெண்ணாக இருந்தால் போதும், நல்ல கௌரவமான பெண்ணாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுடைய தகுதிக்கு மீறி உங்களுடைய லைஃப் பார்ட்னரை சூஸ் பண்ணும்போது தான் இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து நீங்கள் அதிகமாக சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் வந்து ஏற்படுது. சரிங்களா? ஸோ அதனால் நிச்சயமாக உங்களுடைய ஸ்டேட்டஸ்க்கு மேலே பாருங்கள், தப்பு கிடையாது. ஆனால் வந்து ரொம்ப மேலே பார்க்காதீங்க. ஸோ பெண்ணை வந்து பார்க்காதீங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனைகளை வந்து நீங்கள் சிக்க வேண்டிய சூழ்நிலைகள் வந்து ஏற்படும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பையன் வந்து ஏழையாக இருப்பான், பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பணக்கார பொண்ணாக இருக்கும், பிஸ்னஸ் பண்ணுற பொண்ணாக இருக்கும், பிஸ்னஸ் பண்ணுற வீட்டில் இருந்து பெண் வந்து அமையும். சரிங்களா? அப்படி நீங்கள் உங்களுடைய லைஃப் பார்ட்னரை சூஸ் பண்ணும்போது அதற்கான பின் விளைவுகளையும் நீங்கள் தான் வந்து அனுபவிக்கணும். சரிங்களா? நீங்கள் வந்து அதாவது ஒரு அந்த பெண்ணும் எதிர்பார்ப்பார்ல. ஸோ நாம் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், நம்ம நல்ல கௌரவமான பதவிகளில் இருக்கோம், ரொம்ப உயர்ந்த இடத்துல இருக்கோம். ஸோ அப்படின்ற பட்சத்தில் நாம வந்து எதுக்கு வந்து நம்ம கணவனுக்கு வந்து கட்டுப்பட்டு போகணும் அப்படின்ற எண்ணம் வந்து அவங்களுக்கும் இருக்கும். சரிங்களா? அது வந்து தப்புன்னு சொல்ல முடியாது. ஸோ அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் வந்து வேற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ அதனால் கொஞ்சம் பொருளாதாரம் சமமான நிலைமையில இருக்கிற பெண்ணை வந்து சூஸ் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் வசதியாக இருந்தால் கூட பரவாயில்ல, சூஸ் பண்ணுங்க, பரவாயில்ல. ஆனால் ரொம்ப வந்து ஹை லெவல் ஹை கிளாஸ் உமன்ஸை வந்து தேர்ந்தெடுக்கிறது அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. சரிங்களா? அப்படி தேர்ந்தெடுத்தாலும் அந்த பெண் வந்து ரொம்ப நல்லவங்களா இருக்கணும். சரிங்களா? அதுக்கு வந்து அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து தான் வந்து அதுவும் அந்த பலன்களும் இருக்கு. உங்களுடைய ஜாதகத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா சில பலன்கள் வந்து இருக்கு. சரிங்களா? அதாவது சூரியன் சுக்கிரன் இணைந்தாலே இந்த மாதிரியான பெண் தான் அமைவாள் அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்து உங்களுக்கு வேண்டாம். இப்போ வந்து சூரியன் சுக்கிரன் எந்தெந்த வீடுகளில் வந்து சேர்க்கை இருந்ததுன்னா ஓரளவுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பார்க்கலாம். வரும் மனைவி வந்து நல்ல குணம் கொண்டவர்களாக இருப்பாங்க அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாக வந்து சுக்கிரன் வீட்டில், சரிங்களா, சுக்கிரன் வீட்டில் இந்த சேர்க்கை இருக்கும்போதும் புதனுடைய வீட்டில் இந்த சேர்க்கை இருக்கும்போதும், இதுல கன்னி வீடு வந்து எடுத்துக்காதீங்க, சரிங்களா? அந்த இடத்துல வந்து நீச்சமாயிடுவார், சரிங்களா? அதாவது சுக்கிரன் பலம் பெறும் வீடுகளில் இந்த சேர்க்கை இருக்கும்போது நல்ல பலன்கள் தரும். அதாவது ரிஷபம், கன்னி, துலாம், மீனம், சரிங்களா? இந்த வீடுகள்ல இந்த சேர்க்கை இருக்கும்போது ரொம்பவே கொடுத்து வச்சுவங்க நீங்க அப்படின்னு வந்து சொல்லிட முடியுங்க, சரிங்களா? ஏன்னா இந்த இடத்துல சுக்கிரன் தான் வலுவா இருப்பாரு, சூரியன் வந்து அடுத்த நிலைமையில தான் இருப்பாரு. ஸோ அப்படின்ற பட்சத்துல பெண் வந்து என்னதான் கோபக்கார குணம் கொண்டவங்களா இருந்தாலும், பிடிவாத குணம் கொண்டவர்களாக இருந்தாலும், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கணவன் கிட்ட கொஞ்சம் அடங்கி போறவர்களா இருப்பாங்க, சரிங்களா? கணவன் கிட்ட வந்து அதை காமிக்க மாட்டாங்க, சரிங்களா? கணவனை வந்து அனுசரிச்சு போற குணம் வந்து அவங்களுக்கு இருக்கும். ஆனா வந்து குடும்பத்துக்கு வெளியில உங்களுடைய அப்பா அம்மா கிட்ட, உங்களுடைய அம்மா கிட்ட, அதற்கு பிறகு வந்து வீட்டில் இருக்கவங்க கிட்டலாம் வந்து அவங்க வந்து அடங்கி போக மாட்டாங்க. உங்களுக்கு கொஞ்சம் கட்டுப்பட்டு போவாங்க, சரிங்களா? நீங்க சொல்றத வந்து கேட்டுப்பாங்க. உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்து எந்த ஒரு குறையுமே இல்லாமல் உங்களை வந்து நல்லபடியாக பார்த்துப்பாங்க. ஸோ எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஆனால் உங்களுக்கோசம் மற்றவங்களை வந்து புண்படுத்த தயாராக இருப்பார்கள். அதாவது உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கும் உங்களுடைய அம்மாவுக்கும் சில நேரத்தில் சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டுச்சுன்னா உங்கள் அம்மாவை வந்து திட்டி விட்டுருவாங்க, சரிங்களா? உங்கள் மேலே அதிகமாக இருக்கிற பாசத்தால உங்கள் அம்மாவை வந்து திட்டி விட்டுருவாங்க. இதனாலையும் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவுகள் வந்து ஏற்படும். இதுவே வந்து சூரியன் வந்து பலம் பெற்றுட்டாரு அப்படின்னா, அதாவது நான் இப்ப சுக்கிரன் பலம் பெற்ற வீடுகள்னு சொல்லிட்டு ஒரு சில வீடுகள் சொன்னோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த வீட்டில் இல்லாம வேற வீடுகளில் வந்து இந்த சூரியன் சுக்கிரன் சேர்க்கை இருந்தது அப்படின்னா சூரியனுடைய கைதான் வந்து ஓங்கும். ஸோ அப்படின்ற பட்சத்துல அவங்க வந்து உங்களுக்கும் கட்டுப்பட மாட்டாங்க, உங்களுடைய வீட்டுக்கும் கட்டுப்பட மாட்டாங்க. நீங்க தான் வந்து அவங்களுக்கு வந்து அடங்கி போற வேண்டிய சூழ்நிலைகள் வந்து ஏற்படும், சரிங்களா? இதற்கு விதிவிலக்கு குருவுடைய பார்வை வந்து பட்டுடுச்சுன்னா இது கொஞ்சம் மட்டுப்படும், சரிங்களா? உங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பாங்க, நீங்க சொல்றத வந்து அனுசரிச்சு நடப்பாங்க, சரிங்களா? எந்த பிரச்சனையுமே வராது. சூரியன் சுக்கிரன் இணையும் ஆண்களுக்கு நான் சொல்ல வேண்டியது ஒன்னே ஒன்றாங்க, சரிங்களா? மனைவி வந்து தனக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் அப்படின்ற எண்ணம் வந்து தயவுசெய்து உங்களுக்கு இருக்கவே கூடாது, சரிங்களா? நிச்சயமா வந்து அந்த எண்ணத்தை மாத்திக்குங்க, சரிங்களா? இப்ப இருக்கிற சூழ்நிலைகள்ல வந்து பாத்தீங்கன்னா பெண்களும் ஆண்களும் வந்து சமமா தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகம் பார்க்குது, சரிங்களா? அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கொடூரமா வந்து உங்களை வந்து நடத்திட மாட்டாங்க. நிச்சயமா வந்து கருணை அடிப்படையில் நிச்சயமா உங்களை வந்து ரொம்ப நல்ல விதமா தான் நடத்துவாங்க. ரொம்ப பெரிய பிரச்சனைகள்லாம் வந்து இருக்காது. இதுல சிம்ம வீட்டுல இருக்கும்போது மட்டும் கொஞ்சம் தூக்கலா இருக்கும். இதற்கு பிறகு ரொம்ப 5 டிகிரிக்குள் சூரியன் சுக்கிரன் சேர்க்கை இருக்கும்போது சூரியனோட கைதான் ஓங்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து அஸ்தங்கம் ஆயிடுவாரு. ஸோ சூரியனோட கைதான் ஓங்கும். ஸோ அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து இருக்கும், சரிங்களா?
திருமண வாழ்க்கை நிச்சயமாக நன்றாக இருக்கும். அதை பற்றி நீங்கள் கவலை வேண்டாம். ரொம்ப நீங்கள் மனசை குழப்பிக்க வேண்டாம். நிச்சயமாக உங்களுடைய திருமண வாழ்க்கை நன்றாக தான் இருக்கும். வரும் போகிற மனைவி நிச்சயமாக உங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் அப்படின்ற எண்ணம் நிச்சயமாக உங்களுக்கு இருக்காது. நான் சொன்ன இந்த சுக்கிரன் வீடுகளில் இருக்கும்போது கண்டிப்பாக இந்த எண்ணம் வந்து அவங்களுக்கு இருக்கும். ஆனால் வந்து மற்றவங்க கிட்ட கட்டுப்பட மாட்டாங்க. சரிங்களா? இவ்வளோதான் வந்து இதனுடைய பலன்கள். சூரியன் சுக்கிரன் வந்து ஒரு ஜாதகத்தில் இணைந்து தோஷம் ஏதாவது ஏற்பட்டுச்சு அப்படின்னா சுக்கிரன் கோவிலுக்கு வந்து போயிட்டு வாங்க. ஸோ எந்த பிரச்சனைகளுமே இருக்காது. நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.